ஓம் சக்தி. சக்தியிலே இந்த குவைத்து வெங்கடேஷ் அவர் விஷயத்திலே ஒரு முக்கியமான வரி விட்டு போச்சுங்க. என்னன்னா, இவர் வந்து இருமுடி பெருசா எக்ஸாம் பெருசா அப்படின்னு முடிவு பண்ணி எக்ஸாம் தான் பெருசுன்னு இருமுடி அடுத்த வருஷம் எழுத்துக்கலாம் விட்டார் இல்லைங்களா? அந்த நிலையில அம்மா மறுபடியும் கனவுல வந்து, மகனே தவறாம இருமுடி செலுத்து, நீ பரீட்சையில தானே பாஸ் ஆயிடுவே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சாங்களா. அதுக்கு பின்னாலே இவர் நகரலிங்க. அவங்க தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் ரொம்ப மோசமான பின்னால தான் கடைசி நேரத்தில் கொண்டு வந்து இருமுடி செலுத்தாருங்க. அப்புறம் எல்லாமே சரியாச்சுங்க சக்தியில. அடுத்து பாருங்க சக்தியில ஈரோட்டை சேர்ந்த ஒரு பையனுங்க, அவன் காலேஜ் ஸ்டூடெண்ட். அவனுக்கு என்னாச்சுங்க, அவங்க பங்காளிய செய்வனை வச்சு விட்டாங்க. அதன் காரணமாக அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு பிடிச்சி தன்னிலை மறந்து இருக்கிறான். அவன் என்ன ஆனா எங்கேயோ எப்படியோ பஸ் ஏறியோ நடந்தோ எப்படியோ மதுரை போய் சேர்ந்துட்டானுங்க ஈரோட்டில இருந்து. அங்கே அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க, குப்பையை கிளற வேண்டியது, குப்பையில கிடக்கிற மலம் அந்த மாதிரி பொருட்களை எல்லாம் அடுத்தது திங்க வேண்டியது, எந்த மலமாக இருந்தாலும் சாப்பிட வேண்டியது. அப்படி இருக்கிற வேற எதையும் சாப்பிட்றதே இல்லை. அதனால அவனுடைய உடம்பு, அவனுடைய போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு எல்லாம் மிக அழுக்காகி நாத்தம் அடிச்சு அவன் பக்கத்தால் வந்தாலே அவ்வளவு அருவருப்பாக இருக்குது. அவ்வளோ மோசமான நிலையில் இருக்கிறான் தன்னிலை மறந்து. இதையே அங்கே பொட்டிக்கடை வச்சிருக்கிற அம்மாவுடைய பக்தர் ஒருத்தர் கவனிக்கிறார். அந்த அம்மா கவனிச்சு பொட்டிக்கடை அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த பையன் மேலே பரிதாபப்பட்டு தினமும் இந்த பையனை எப்படியாச்சும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து அவனுக்கு திருஷ்டி கழிச்சு விடுவாங்க, ஒரு எலுமிச்சம்பழ திருஷ்டி. இதே மாதிரி டெய்லி செஞ்சுட்டே இருந்தாங்க. மூணு நாள் கழிச்ச பின்னால் என்னாச்சு, அவனை பிடிச்சிருந்த அந்த தீய சக்தி விலகிடுச்சு, விலகி ஓடிடுச்சு. அதன் காரணமாக அவன் சுயநினைவு வந்துருச்சு. சுயநினைவு வந்தோடனே அவன் தன்னுடைய நிலையை பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டு, ஐயோ நான் என்ன இப்படி இருக்கிறேன், நானா இது ட்ரெஸ் எல்லாம் இப்படி இருக்குது, தாடி மீசமா இருக்கிறேனே, உடம்போட உடம்பு இப்படி நாத்தம் அடிக்குதே, என்னாச்சு எனக்கு ஏதாச்சுன்னு எல்லாம் கேட்குறான். அப்புறம் அந்த பெட்டிக்கடை அம்மா எல்லாம் விவரம் சொல்லி அவங்களே அவனை அவன் வீட்டுக்கு கூட்டி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எல்லாம் குளிக்க வச்சு மாற்றுடை தந்து ஈரோடு வர்றதுக்கு பஸ்ஸுக்கு செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்பிச்சு வச்சாங்க சக்தியில. அதுக்கு பின்னால் அவன் இங்கே வந்து சேர்ந்தான். எப்படி பார்த்தீங்களா, இந்த செய்வினைங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. எப்போ ஏற்பட்டவனு எப்படி வேணாலும் செஞ்சு ஓடுவாங்க சக்தியில. அடுத்து பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பணக்காரர், அவர் ஒரு சமயம் மருவத்தூர் போனாருங்க. அம்மாவை பார்த்து ஒரு பெருந்தொகையை காணிக்கையை கொடுத்தாருங்க. அம்மா வந்து அதை வாங்க மாட்டேன்ட்டாங்க. அவர் என்ன பாவம் பண்ணிட்டு இதை கொண்டு வந்து பிராயச்சித்தம் பண்ணுறதுக்காக கொடுத்தாருன்னு தெரியாது, வாங்க மாட்டேன்ட்டாங்க. அவர் என்ன பண்ணாரு, நேரில் கொடுத்தா தானே வாங்க மாட்டேன்னு சொல்கிறேன், உண்டியலில் போட்டு போனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு மஞ்சள் துணியில் அந்த பணத்தை சுற்றி உண்டியலில் போட்டு போயிட்டாருங்க. அவர் போய் வீட்டில் போய் கோர்றார். கோயிலேருந்து போய் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆகுது வீடு போய் சேர்ற சேலத்து பக்கம். வந்து உட்காந்து ஒரு காப்பி குடித்தார். அடுத்த செகண்டே நம்ம கோயிலேருந்து ஒரு தொண்டர் அவர் போட்ட பணத்தோடு அவர் முன்னால் போய் நிற்கிறார். என்னாச்சுன்னு கேட்குறீங்களா? அவர் இந்த பக்கம் போனோடனே அம்மா கூப்பிட்டாங்க, உண்டியில தர்றா, திறந்து இந்த மஞ்சள் துணியில சுற்றி கிடக்கு பார் பணம், அது ரூபாய் அதை கொண்டுக்கிட்டு வா அப்படின்னாங்க. அடுத்த செகண்ட் அம்மாவே அட்ரஸையும் கொடுத்தாங்க. விசிட்டிங் கார்டு இருந்தா இதான் அவனுடைய அட்ரஸ், இந்த பணத்துக்குரியவ, அவனுக்கு கொண்டே கொடுத்துட்டு வந்துடு அப்படின்னாங்க. அதே மாதிரி வந்து அந்த தொண்டர் வந்து பணத்தை திருப்பி கொடுத்துட்டு போயிட்டாருங்க. இப்படி அம்மா வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னா தலையிலாம் நின்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. பக்தி கட்டுப்படுவாங்க, தொண்டுக்கு கட்டுப்படுவாங்க, அன்புக்கு கட்டுப்படுவாங்க, பாசத்துக்கு கட்டுப்படுவாங்க. பணத்துக்கு கண்டிப்பா அம்மா கட்டுப்பட மாட்டாங்க. அதே மாதிரி பாருங்க சக்திகளே, இன்னொரு பணக்காரர் தர்மமே செய்ய மாட்டார், மகா கஞ்ச. கடைசியில் என்ன ஆனாரு? பக்கவாதத்துல விழுந்துட்டார். காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை, சொந்த பந்தமெல்லாம் காசு அவர்கிட்ட இருக்கிற பணத்தை புடுங்கிறது தான் குறியா இருக்கிறாங்களே ஒழிய, சொத்தை புடுங்குற குறியா இருக்கிறாங்களே ஒழிய, அவருக்கு வைத்திய உதவி செய்வதற்கோ வேறு உதவி செய்வதற்கோ யாரும் தயாராக இல்லை. அதே மாதிரி பாருங்க, இன்னொரு சமயம் அம்மா அவர்கள் ஆன்மீக சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வீட்டில் எலும்பச்சம்பழத்தை ரெண்டா அறுத்து அதை புழிஞ்சாங்க. அந்த சாறு கீழே போகுது இல்லைங்களா, அது என்னாச்சுங்க, அந்த சாறு தீப்பிழம்பாக மாறி தீ வந்து கீழ் நோக்கி எரிக்கிறது. வழக்கமாக தீ மேல் நோக்கி தானே எரி, ஆனால் இங்கே வந்து தீ கீழ் நோக்கி எரிஞ்சது. அப்படிப்பட்ட ஒரு சித்தாடலை அம்மா செய்தார்கள் சக்தியில. இன்னொரு சமயம் கோயம்புத்தூர்ல ஆடிட்டர் ரங்கநாதன் அவருடைய தாயார் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு கடைசி காலத்திலையும் இருக்கிறாங்க, வயதானவர். காளான் சாப்பிடணும்னு ஆசை. திடீர்னு காளானுக்கு எங்கே போகிறது? இப்போ ஆட்டோவில் அந்த காளான்லாம் இப்போ ஈஸியாக கிடைக்காதுங்க. இது சொல்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு முன்னால். அந்த நேரத்தில் அம்மா அவர்கள் அவங்க வீட்டுக்கு வந்து, சார் அந்த காளான் தானே, அதை பாருங்க அங்கே இருக்குது பாருன்னு காமிக்கிறாங்க. அம்மா காமி கை நீட்டுற இடத்துல காளான் அப்போ தான் புடச்சி வெளியே வருது பூமிக்குலேருந்து. இந்த பக்தருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது தாய்க்கு தெரியும் இல்லைங்களா? கேட்டோன்னையுமே கேட்காமலே வரவழைச்சு கொடுக்குறாங்க சக்திகளை. அடுத்து பாருங்க, எங்க பகுதியை சேர்ந்த இன்னொரு பக்தர், அந்த அம்மா அம்மா மேல ரொம்ப அன்புள்ளவர்கள். ஆனா கிராமத்து பெண், பேச்சுவார்த்தை கொச்ச கொச்சையா வரும். யாராச்சும் மருவத்தூர் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்கள வந்து ஒடியாந்து விசாரிப்பாங்க. எப்படி விசாரிப்பாங்க தெரியுங்களா? நீ அந்த முண்டச்சி கோயிலுக்கு போனியா? அவ நல்லா இருக்காளா? என்னை பத்தி கேட்டாளா? உனக்கு என்னென்னலாம் சொன்னா? இப்படின்னு வாய்க்கு நூறு தடவை நான் சொன்ன அந்த முதல் வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லி கேட்பாங்களாமா. அவங்களுக்கு இது ஒரு சந்தோஷம், அம்மாவை பத்தி விசாரிக்கிறது. ஆனால் அதை போட்டு கொடுக்குற அடைமொழி மட்டும் ரொம்ப அசிங்கமான அடைமொழி. இப்படி இருக்கும் பொழுது அந்த அம்மாவுக்கு ஒரு நேரங்காலம் வந்தது. மருவத்தூர் வந்தாங்க, அம்மாவை பார்க்க வந்தாங்க. உள்ள போன உடனேயுமே அம்மா கேட்டாங்க, வா மகளே, எந்த காரியத்திற்காக இந்த முண்டச்சியை தேடி நீ வந்தாய் மகளே அப்படின்னு கேட்டாங்களாமா. உடனே அந்த அம்மா சீத்து பூத்துன்னு அழுக ஆரம்பிச்சிருச்சா. அப்புறம் அம்மாவே சமாதானப்படுத்தினாங்களா, இல்லை மகளே, உன்னுடைய தவறை நான் சுட்டி காமிப்பா சொல்லவில்லை, என் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நீ அவ்வாறு சொல்கின்றாய் என்பது எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு விளையாட்டிற்காக நான் சொல்லி காமித்தேன் அப்படின்னு அம்மா சமாதானப்படுத்தினாங்களா சக்தியில. அடுத்து பாருங்க, ஒரு பக்தர் செங்கல் சோலை வச்சு நடத்துறாருங்க. நல்லா கட்டி நல்லா அடுக்கி தீ வச்சாச்சு. ஆனால் திடீர்னு மழை வர்ற மாதிரி மேகமெல்லாம் திரண்டு நிற்குது. பயங்கரமான மழை வர போகுது, மழையும் பெய்யுது. ஆனால் என்னாச்சுங்க, இவர் அம்மாட்ட வேண்டிக்கிட்ட காரணத்தினால இவருடைய செங்கல் சூளையை சுற்றி மட்டும் மழை பெய்யவில்லை. அந்த பகுதியில் மழை பெய்யல, மற்ற இடங்கள் எல்லாம் மழை பெய்யுது. செங்கல் சூளையில ஒரு சொட்டு தண்ணியோட விழுவிலிங்க. எப்படி அம்மா காப்பாத்தினாங்க பாருங்க. அதே மாதிரி பாருங்க, இன்னொரு சக் இன்னொரு பக்தர், அவர் தான் வீடு கட்டிட்டு இருக்காரு. முழுசும் சிமெண்ட் பூசி முடிச்சாச்சு. கரெக்டா சாயந்தரம் ஆன உடனேயுமே சிமெண்ட் வேலையெல்லாம் வெளிப்பக்கம் முடிஞ்ச உடனேயுமே மழை கொட்டுது. அவர் அப்படித்தான் வேண்டிக்கிறார், அம்மா காப்பாத்துமா, மேற்கொண்டு ரெண்டாவது இடம் பூசறக்கா வேலை செய்யறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, நீ தான் காப்பாற்றணுமான்னு மனமுருகி வேண்டிக்கிறார். அதே மாதிரி இங்க அந்த வீட்டு மேலே மட்டும் மழைத்துளி உழுகலை, அந்த சிமெண்டெல்லாம் எதுவுமே கரையவும் இல்லை, தண்ணி படவும் இல்லைங்க. எப்படி பாருங்க அம்மா காப்பாத்தினானுங்க. அதனால நம்பினார் கெடுவதில்லை, இது நான்மறை தீர்ப்பு. இன்னொரு பக்தரு அம்மாட்ட போய் கேட்டார். அவர் வந்து நாத்திகவாதம் பேசி தெரிஞ்சவருங்க அந்த காலத்துல.
ஸ்ரீரங்கநாதனையும் தில்லை நடராஜனையும் பீரங்கி வைத்து பிளப்பது எக்காலமோ அப்படின்னு சொல்லி மீட்டிங்ல எல்லாம் பேசினவருங்க அந்த காலத்துல. அப்படிப்பட்டவருக்கு வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் வந்தது. அம்மாட்ட போய் அழுதாரு. அம்மா சொன்னாங்க, மகனே நீ பழத்தை உரிச்சு சோழைய தின்னு போட்டு தோலை மட்டும் வீட்டுல சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தீங்கடா, அதன் காரணமா தோல் சேர சேர கடைசியில் என்ன ஆகு, அது அழுகி போய் நாத்தம் அடிக்கத்தானே செய்யி. அந்த மாதிரி தான் இப்போ இருக்குது, போக போக எல்லாம் சரி பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்களாம். ஓம் சக்தி.